Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல மொறு மொறுன்னு டீ கடையில் சுடுற மாதிரி பருப்பு வடை தாங்க செய்ய போகிறோம். இந்த பருப்பு வடை ரொம்ப அருமையாக மொறு மொறுன்னு ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். வாங்க இந்த வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் நான் வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராமு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து ஊற போட்டுடலாம். அதில் தூசிலாம் இருக்கும், அதனால் நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போடுங்க போதும். ஒரு மணி நேரம் ஊற போட்டால் கூட போதும். சில பேர் பார்த்திங்கன்னா அப்படியே இப்போ பருப்பு வந்து ஒன்று ரெண்டுமா உடச்சிட்டு அப்படியே தண்ணியில் ஊற போட்டுட்டு அப்படி கூட வடை செய்வாங்க. நான் வந்து ரெண்டு மணி நேரம் பருப்பு ஊற போடுறேன். நல்ல தண்ணியிலே ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறட்டும் பருப்பு. இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பருப்பு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா பருப்பு ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையானது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்று ரெண்டுமா அப்படியே அரைங்க. அப்போ தான் வந்து வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா அப்புறம் போண்டா பதத்துக்கு ஆகிடும். அதனால் ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். பருப்பும் கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியை சுத்தமாக சேர்க்கக்கூடாது. நம்ம ஊற வச்ச தண்ணியிலே நல்லா வடிச்சிட்டு போடணும். தண்ணியாக தண்ணியோடு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அப்புறம் கொல கொலன்னு ஆயிரும், கெட்டியாக இருக்காது மாவு. அதனால் தண்ணி நல்லா வடிச்சிட்டு அரைக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ட்ரிப்பாக போட்டு எடுக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஜார் பெருசாக இருந்தால் ஒரே ட்ரிப் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சோம்பு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கோமே அதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு இப்போ இதோட சேர்த்துடலாம். ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதோட கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் ஜா கொத்தமல்லிலாம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனை நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷானதை சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம வந்து ரெண்டு ட்ரிப்பு அரைச்சிருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு இதில் வந்து உப்பு எதுவுமே போடல, அதனால் எல்லாத்தையும் அரைச்சி விட்ருங்க. நீ உங்களுக்கு வந்து வீட்டில் சின்ன பசங்க இவங்கெல்லாம் இருக்காங்க, பச்சை மிளகா கடி போட்டால் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் அரைக்கும் போதே ரெண்டு பச்சை மிளகா போட்டே அரைச்சிருங்க. அது பச்சை மிளகா போட்டதே தெரியாது, காரம் நல்லாயிருக்கும். இல்லை வரமிளகா கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு உருண்டை எடுத்து நம்ம உள்ளங்கையில் தட்டி நம்ம வடை சுட ஆரம்பிச்சிடலாம். இது கடையில் நம்ம வாங்கினோம்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டில் பாருங்கள், கொஞ்சோண்டு போட்டாலே நம்மளுக்கு நிறையா வரும், அந்தளவுக்கு சூப்பராகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடையை சுட்டு எடுத்துடலாம். இந்தளவுக்கு ரொம்ப தட்டையாக இல்லாமல் ரொம்ப கனமாக இல்லாமல் இந்தளவுக்கு தட்டி போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு ஒரு சைடு வெந்தவுடனே அடுத்த சைடு திருப்பிட்டு நல்லா மொறுமொறுன்னு வெந்தக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். மொத்தமாக நீங்கள் உருண்டை உருட்டி வச்சுட்டு அப்புறம் தட்டினா கூட உங்களுக்கு ஈஸியாக இதாகும். நான் இந்த அன்றைக்கி எனக்கு ஒரு அஞ்சு அளவு வருது, ஆறு ஆறு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வெந்தக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா மொறுமொறுன்னு ஆனோடனே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ரெண்டு சைடும் வெந்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மீதி இருக்க மாவையும் எல்லா வடையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மொறு மொறுன்னு டீ கடையில்.